Friends, one second, welcome to my channel. நேற்று ஐநூற்றி எழுபத்தி நாலு. நேற்று நான் ஆல்போர்டில் ஏழு வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அஞ்சு கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தேழுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை விட்ருங்க. இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு எட்டு, நாலுக்கு நாலு, ரெண்டுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு அஞ்சு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆல் போர்டில் அஞ்சு, ஓகேங்களா? அடுத்த வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பாருங்கள், நாலுக்கு டபுள் நாலு, ஆறுக்கு ஒன்று, எட்டுக்கு மூணு, ஜீரோக்கு அஞ்சு, எட்டுக்கு மூணு வரணும், இல்லைன்னா எட்டு வரும். ஸோ கேமு வந்து இன்றைக்கி doubles doubles game. So double எட்டு டபுள் மூணுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாலு வந்திருக்கு, டபுள் நாலு வந்திருக்குங்களா? ஸோ இந்த எட்டு டபுள் எட்டாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், ஆறுக்கு ஆறு வந்துருச்சா, ஏழுக்கு ஏழு வந்துருச்சு, ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்துருச்சு. இங்கே ஏழு ஒம்பது அஞ்சுன்னு இருக்குது. ஏழுக்கு ரெண்டு வந்துருச்சு, ஒன்பதுக்கு ஒன்பது வந்துருச்சு, அஞ்சுக்கு ஜீரோ வந்துருச்சு. ஸோ இங்கே மூணு எட்டு இருக்குது. ஸோ கம்பல்சரி ஆல் போர்டில் மூணு எட்டு நூறு நூறு செட்டு வச்சாலும் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டு டபுள் எட்டு வைங்க, மூணு டபுள் மூணு விளாடுங்க. ஸோ அப்படி வைக்க முடியல அப்படின்னா ஆல் போர்டில் மூணு எட்டு கம்பல்சரி ஒன்று வரும், எனி ஒன் கன்ஃபார்ம், ஓகேங்களா? இப்போ எட்டு மூணுன்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு, ஐநூற்றி முப்பத்தி மூணு. அப்போ ஐநூற்றி எண்பத்தி மூணுன்னு கூட இது வந்து பாக்ஸில் வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுறவங்க இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எண்பத்தெட்டு ஆல்ரெடி நான் பேர் டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன், அதையும் பார்த்துக்குங்க. இருபத் இரநூத்தம்பத்தஞ்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ டபுள் ஃபைவ் வந்திருக்குங்களா? Double nine double five double seven double eight வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ பார்த்து விளாடுங்க. டபுள் எயிட்டு சப்போர்ட்டுக்கு ஜீரோ எண்பத்தெட்டு ட்ரை பண்ணிக்கோங்க சப்போர்ட்டு, ஓகேங்களா? இன்றைக்கி த்ரீ டிஜிட் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வர அதிக சான்சஸ் இருக்குது. இதை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பார்த்து விளாடுங்க.